அனைவருக்கும் வணக்கம். இது கதை அல்ல வரலாறு நிகழ்ச்சியில் நான் உங்கள் விஜய் வினோத். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறது தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள அம்மாப்பேட்டை என்ற பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த அம்மாப்பேட்டை பகுதியில் இருக்கிற இந்த தென்பெண்ணை ஆற்றுல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. ஊரில் இருக்கிற பல பேர் பல பகுதியிலேருந்து, தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா நிறைய பகுதியிலேருந்து ஜனங்கள் வந்து வந்து கொண்டு இருக்காங்க. இந்த ஆடி மாதம் இந்த பதினெட்டுன்றதால மிக ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் அந்த பகுதியில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோயில் வந்து ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து வந்த ஜனங்க தான். இப்போ அநேக பேர் வந்து இந்த கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆற்று பகுதியில் இந்த பாறைகள் பார்த்தீங்கன்னா இந்த பாறைகளை வந்து தங்களுடைய தெய்வமாக நினச்சி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் உடைச்சு படையலிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட த தல வரலாறு என்ன, இந்த கோயிலோட என்ன சிறப்புன்றதை வந்து இந்த கோயிலுடைய நிர்வாகிகளையும் மற்றும் வந்திருக்கிற பொதுமக்கள்கிட்டையும் கேட்போம். ஸ்டேட் ஒன்றா இருக்கு. பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம அந்த ஆற்றுல தான் இருக்கோம். இந்த ஆறு கிட்டத்தட்ட தென்பெண்ணை ஆறு. இந்த ஆற்றுல இருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இப்போது தண்ணி வரவில்லை. ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ ஒரு மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாமி வழிபாட்டு தளத்தில் வந்து நின்று கும்பிட்டு இருக்காங்க. இங்கே என்னன்னா இப்போ அவங்க வீட்டுல இருந்து வேண்டுதலுக்காக கொண்டு வர ஆடு, கோழி போன்ற இது போல இதுங்களை வந்து இங்கே வந்து பலியிடுவாங்க. ஸோ பலியிட்டு இப்போ பார்க்குறீங்க இந்த இந்த கற்கள்லாம் தங்களுடைய குலதெய்வமாக நினச்சி ஒவ்வொன்றுக்கும் இந்த மஞ்சள் குங்கெல்லாம் போட்டு ஸோ ஆடுகளையும் இந்த கோழிகளையும் பலியிடுறாங்க. பலியெடுத்து முடிச்சுட்டு உடனே பார்த்து அங்கேயே சமைச்சு அங்கேதான் அவங்க கொண்டு வர வெறும் அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு குடும்பத்தோட சாப்பிட்டு இருந்து சாமியை கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இது பல வருஷமா பார்த்தீங்கன்னா வழிமுறையா இது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது மாதிரி தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்க இவ்வளோ ஒரு ஜனத்தை வந்து இந்த ஆத்துல வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு இந்த அம்மாப்பேட்டையில இருக்கிற இந்த சின்னம்மா கோயில் மிகவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். அநேகமா தமிழகத்தில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களும் தான் நிறைய பேர் இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிரமிப்பா இருக்குன்ட்டு. இன்னைக்கு பதினெட்டாம், அதாவது ஆடி பதினெட்டாம் வாரம் என்றதை தாண்டியும் இன்னைக்கு இந்த திருவிழா நடக்குது. இதை தாண்டி அடுத்து இருபத்தி எட்டாம் தேதியும் ஒரு திருவிழா நடக்க இருக்கிறது. ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க, அநேகமான க்ரௌடு வந்துட்டே இருக்காங்க. இது ரொம்ப கம்மி, இது ஆரம்ப ஸ்டேஜ்னால இந்த க்ரௌட்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னும் தாண்டி நிறைய ஊர்கள்ல இருந்து நிறைய வா வாகனங்கள்லையும் சரி, பஸ்ஸுகள்லையும் சரி, டூ வீலர்லையும் சரி, நிறைய வாகனங்களை வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நேரம் ஆக ஆக இந்த பகுதியில் வந்து நிறைய க்ரௌடுஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னும் போய் பார்ப்போம், இன்னும் இந்த கோயிலோட சிறப்புல என்ன என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
அம்மாப்பேட்டை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கிற அந்த சின்னம்மா கோயிலுக்கு போகிற வழி இதுதான். ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க, நான் நிறைய க்ரௌட் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆத்தோரமாக, அதாவது தென்பெண்ணை ஆத்தோரமாக இருக்க கோயில் தான் இது. இந்த கோயிலுக்கு தான் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலேருந்து நிறைய ஜனங்க வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து பல வருஷமா அந்த வேண்டுதல் போனால் அந்த வேண்டுதல் சிறப்பாக நடக்குதாகவும் அதுக்கான நன்றி கடன் செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆற்றுல பார்த்துருப்பீங்க, அந்த பாறைகளுக்கு அந்த சந்தனம்ல இருந்து அந்த மஞ்சள்ல இருந்து குங்குமம் எல்லாமே போட்டு வழிபட்டு இருக்காங்க. மற்றும் ஆடு மற்றும் கோழி எல்லாமே வெட்டி பலி செலுத்தி வழிபட்டு இருக்காங்க. ஸோ அந்த தலத்தில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் அந்த கோயில் உள்ள எந்த மாதிரி சிறப்புகள் இருக்கு, அதை பத்தி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோயிலை பத்தி சிறப்பான வரலாறு தெரிஞ்சவங்க கிட்ட இன்னும் நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸ்டேட்யூனா இருங்க. Thank you.
இந்த சென்னம்மா வந்து ஏழு வயது குழந்தை. இது வந்து மூதாரி காலத்தில் ஏழு வயது குழந்தையை தென்பெண்ணை ஆற்றில் வழிபாடாக ஏழு வயது குழந்தை பெண் குழந்தையாக இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தேவையான பூஜைகளை தான் இங்கிருந்து தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் எல்லாமே வாங்கிட்டு தான் உள்ளே போயிட்டு தங்களுடைய பிரார்த்தனை செய்கிறாங்க. அதே போல் நீங்கள் முதல்ல நம்ம குறிப்பிட்ட போல அந்த தென்பெண்ணை ஆற்றோரமாக பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றில் வந்து இப்போதைக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. தண்ணி இந்த முறை இல்லை. ஸோ தண்ணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஆற்றோரமாக இருந்து தான் அந்த அம்மன் வந்து வழிபட்டு போவாங்க. அவ்வளோ சிறப்புக்கு கிட்டத்தட்ட ஏழு வயதில் வந்து இந்த அம்மன் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஏழு வயதுலேருந்து இங்கே வர எல்லா மக்களுக்கும் அம்மன் வந்து அருள் பாலிக்கிறதாகவும் நிறைய பேர் அநேகமாக நம்புறாங்க. அதை தாண்டி நிறைய வேண்டுதல்களை முன் வச்சு வேண்டுதல்கள் சிறப்பாக நடந்ததுனால திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் அந்த பகுதியில் வந்து தங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போகிறாங்க. ஸோ ஆத்தோரமாக பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதமா ஆடுலேருந்து கோயிலேருந்து எல்லாமே பலி செலுத்தி கும்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட தலை வரலாறு இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸ்டேட்யூனா இருங்க, மறுபடியும் நம்ம உள்ளே போயிட்டு அங்கே நம்ம கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆத்துல ஒரு சின்ன குழந்தை கர்நாடகா மாவட்டத்திலிருந்து இந்த தண்ணியில வந்தபோது இங்க இருந்த வெள்ளையப்ப சித்தர் அப்படின்னு ஒருத்தர் ஆத்து ஓரத்துல பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ இந்த அம்மா ஒரு சின்ன குழந்தை ஒரு பொட்டியில வரும்போது ஆஹ் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னும் போது அந்த வெள்ளைப்ப சித்தர் தான் வந்து அவருடைய ஆசிய ஆஹ் கொடுத்ததுனால அம்மா இங்க ஆஹ் சுரங்கமா உள்ள இறங்கிட்டாங்க. சோ அப்போ அந்த வெள்ளையப்ப சித்தர் என்ன பண்ணாரு, இந்த ஒரு சின்ன குழந்தையே நம்ம ஆசீர்வாதம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவரும் மேல ஜீவ சமாதி ஆயிட்டாரு. அவர் வந்து ஆஹ் ராகவேந்திரா மாதிரி மூலராமரை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தவர். அவரு அங்க பெருமாளா, அங்க வெங்கட்ராமண பெருமாளா ஜீவ சமாதி ஆயிட்டு அதுதான் வெங்கட்ராமண பெருமாள். இது அவங்க தங்கச்சி சென்னியம்மன் அப்படின்னு சொல்லி ஆலயம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் நேத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகால இருந்து ஆந்திரா தமிழ்நாட்டுல நிறைய குலதெய்வம் இருக்கு. ஏன்னா இது ரொம்ப பழைய வாய்ந்த கோவில்ன்றதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க சிலையோ எதுவும் கிடையாது. இது வந்து சொரூபம்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து இந்த சிலைக்குள்ள இறங்கிட்டேன்னு சொல்லிட்டு. இதோடைய கோவில் மெயின் என்னன்னா, எதை நினைச்சு மனசுல வேண்டினாலும் ஆஹ் குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஆஹ் வேலை தேடி அலையிறவங்க, இல்ல வீட்டுல ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது அம்மனை நினைச்சு வீட்லயே வேண்டி ஒரு முடி வச்சு பச்சை போடுறேன்னு வேண்டிக்கினாங்கன்னா அது நடந்த உடனே இங்க வந்து பச்சை போடுவாங்க. ஸோ இந்த அம்மன் சின்ன குழந்தைன்றதுனால புடவையாகவும் பாவாடையாகவும் பொரிய வாங்கின்னு வந்து அம்மனுக்கு இது நேர்த்திக்கடன் செய்வாங்க. அம்மனை தரிசிச்சுட்டு மேல போயிட்டு பெருமாள் அவங்க அண்ணனையும் தரிசிச்சுட்டு சிலர் வந்து அவங்க வீட்டுல எதனா ஒரு காது குத்து இதுன்னும் போது இந்த அம்மனை தேடி வந்த ஒரு ஆஹ் பாபர் தான் வந்து அடை ஆளடையான்னு சொல்லுவோம். ஊருக்கு எல்லையில இவங்க ரெண்டு பேரும் இங்க காவல் தெய்வமா ஆக்கிட்டாங்க. அவர் தான் வந்து ஆளடையான் ஆஹ் சாமின்னு சொல்லிட்டு அங்க நேர்த்தி கடன் கெடா வெட்டுறது ஆடு வெட்டுறதுலாம் அந்த இடத்துல செய்வாங்க. முக்கியமா நான் சொன்ன மாதிரி மூணு விஷயம், குழந்தை இல்லாதவங்க, ஆஹ் வேலை தேடி அலையிறவங்க, அதுக்கு அடுத்தது கல்யாணம் ஆகாதவங்க. இவங்க இந்த மூணு பேரும் இங்க வந்து பர்டிகுலரா வேண்டிக்கும் போது அவங்களுக்கு வேலை, நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து அவங்க மொத மாசம் சம்பளம் சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு அம்மனுக்கு வந்து அவங்க மொதல் மாசம் சம்பளம் அந்த ஊர் காசுல வந்து காணிக்கையா வைக்கிறாங்க. ஈவன் நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாத்துக்கும் வந்து இங்க காணிக்கையா வைக்கிறாங்க மொதல் மாசம் சம்பளம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அம்மன் இங்க ஆத்துல ஒரு சின்ன கல்லை எடுத்து அம்மன் கிட்ட முட்டி போட்டு மன்னிப்பு மடிப்பிச்சை கேட்டு இந்த இடத்துல ஒரு கல்லை கட்டிட்டு போனா கரெக்டா குழந்தை ஒரு பத்தே மாசத்துல பிறந்துன்ற நம்பிக்கை இல்லை. இது ரெகுலரா நடக்கிறதுனால இந்த அது ரெகுலர் நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாம கல்யாணம் ஆகாதவங்களும் அம்மன் காலடியில தாலியை வச்சு அந்த மரத்துல கட்டினாங்கன்னா அடுத்த ஒரு ஒரு வருஷத்துலேயே கல்யாணம் ஆகி கல் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அந்த நேர்த்தி கடன் செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறதுனால அதுவும் ரெகுலரா இருக்கு. இதனால நாளுக்கு நாள் கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா போயிட்டு இருக்கு.
ஸோ பார்த்துருப்பீங்க இந்த கோயிலோட த தல வரலாறு கேட்டிருப்பீங்க. இங்க நிறைய பக்தர்கள் வந்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம அவங்க கிட்ட கேட்போம் என்ன விஷயம் வந்துட்டு. சரிங்களா ஐயா? வணக்கம் ஐயா. ஐயா உங்க பேர் என்ன?
குப்பன்,
இங்க எங்க இருந்து வரீங்க?
பெங்களூர்.
ஓகே ஐயா, எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் சுமார் ஒரு இருபத்தி முப்பது வருஷமா அந்த வந்துருக்கிறேங்க.
இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன? என்ன வந்து ஒரு விசேஷம்?
நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுங்க, நல்லா இருக்குதுங்க. எல்லாரும் நினைக்கிறதால சக்சஸ் ஆகுதுங்க.
எத்தனை முறை வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் சுமார் வருஷம் வருஷம் வந்துன்னு இருக்கிறேங்க.
ஓகே, நன்றி நன்றி சார். அடுத்து கேட்போம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து வரீங்க?
சந்தோஷ். திரு அந்தனூர்.
ஓகே, அந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, இவ்வளவு ஜனம் வர்றதுக்கான காரணம் என்ன?
ஆடி பெருக்கு புது வெள்ளம் வர்றதுக்கு எல்லாமே வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு போய் நம்ம நினைச்சது நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக வர்றது.
இந்த கோயிலோட சிறப்புன்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
கோவிலே ஒரு சிறப்பு தான், அம்மன் தான். எங்க இருந்தாலும் இதுதான் அம்மன் இல்லை, எங்க இருந்தாலும் ஒரு கல் எடுத்து வச்சாலும் அம்மன் தான். அதுக்காக தான் நான் பிறந்ததுலேருந்தே வரேன்.
எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, முப்பத்தி ஏழு வருஷமா வந்துட்டு தான் இருக்கேன்.
நன்றி நன்றி. ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க, முப்பத்தி ஏழு வருஷமா அந்த கோயிலுக்கு வந்து ஜனங்கள் வந்தவனா இருக்காங்க. ஏன்னா அந்த கோயிலோட வரலாறு கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பிரமிப்பா இருந்துச்சு. அந்த அளவு ஒரு வரலாறு. மீண்டும் நம்ம வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வினோத், ஒளிப்பதிவாளர் விஜயுடன்.